அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் நவம்பர் மூன்றாம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி செல்கிறார். சுக்கிரன் சிம்ம ராசினருக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உரியவர். நவம்பர் மூன்றாம் தேதி உள்ள கிரக நிலைகள்: குரு பகவான் கடக ராசியில் வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய் இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். சந்திரனும் இணைந்திருக்கிறார். ஆக இதுவரை இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் நீச்சமாகி இருந்த சுக்கிரன் வருமான குறைவை உண்டாக்கி இருப்பார். வருமான தடங்கள், கடன் வாங்கி இருப்பீர். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கியிருப்பீர்கள். ஆக சுக்கிரனால் பலவிதமான தொந்தரவுகள், பெண்களால் தொல்லைகள் அனைத்தையும் அனுபவித்திருப்பீர்கள். தற்போது மூன்றாம் இடமாகிய துலாமுக்கு சென்றிருப்பதால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் பெருகும். உங்கள் பொருளாதாரத்தை சரி செய்ய ஏற்ற மாதம் இது. ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தால் கடனை அடைக்கலாம். பண வரவுகள் அதிகமாக இருந்தால் சேமிப்பில் ஈடுபடலாம். ஆக மொத்தம் எந்த அளவு கஷ்டப்பட்டீர்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் பெருகும். சிலர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகள் உள்ளது. கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடு செல்லலாம், வெளி மாநிலங்கள் செல்லலாம். அவற்றின் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலைமை மாறும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஆடல், பாடல், நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்களில் தாங்கள் தாராளமாக நடிக்கலாம். சினிமா தயாரிப்பாளர்கள் புது பட தயாரிப்பில் இறங்கலாம். வருமானம் பெருகும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் தாராளமாக நடைபெறும். சகோதரியுடைய அன்பு சிலருக்கு கிடைக்கும். இதுவரை சகோதரியுடன் சண்டை சச்சரவுகள் இருந்தால் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் சகோதரியினால் நன்மைகள் பெருகும், ஆதரவு பெருகும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.